நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இன்றைய நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு ஐயங்களை கேட்கக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சியாக வடிவமைத்திருக்கிறோம். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவிலே இந்த நிகழ்ச்சியை நாம் தொடர்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு சந்தேகங்களையும் ஐயப்பாடுகளையும் தொடர்ந்து கேட்டுட்டு வரீங்க. அப்படி கேட்டுட்டு வரக்கூடிய நேயர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே பல நேயர்கள் தற்போது தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய ஐயங்களை கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். நேரடியாக நாம் நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஒரு நேயர் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா, நான் 80% 2 கால்கள் நடக்க முடியாத மாற்றுத்திறனாளி. எனக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர் கேட்டால் கோயம்புத்தூர் வர சொல்கிறாங்க. என்னால் கோயம்புத்தூருக்கு போக முடியாது. எனக்கு கூட யாரும் வர முடியல. என்னால் பஸ்ஸில் போக முடியாது. காரில் போகிற அளவுக்கு வசதி கிடையாது. என்ன செய்யலாம்? ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றுமே பண்ண முடியாது. மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் பைக் வேணும் அப்படின்னு அப்ளை பண்ணீங்கன்னா, அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களை நேர்காணலுக்கு வர சொல்லுவாங்க. அந்த நேர்காணலுக்கு நீங்கள் போகணும். உங்களுக்கு 2 காலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, என்ன தன்மை இருக்குன்னு சொல்லி இந்த மருத்துவர் உங்களை சர்டிஃபிகேட் பண்ணி உங்களை ஆய்வு பண்ணி அவர் வந்து இந்த மாற்றுத்திறனாளி கொடுக்கலான்னு சொல்லி கையெழுத்து போடுவார். கையெழுத்து போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் தேர்வு லிஸ்ட்டுக்குள்ளே போவீங்க. அப்படி தேர்வு லிஸ்ட்டுக்குள்ளே போனாலும் கூட அடுத்த ஆர்சி புக் எடுக்கிறது மற்ற விஷயங்களுக்காக குறைந்தபட்சம் எத்தகைய மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் பைக் வேணும் அப்படின்னா ஒரு 3 முறையாவது மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு நீங்கள் நேரடியாக போக வேண்டி இருக்கும். நீங்கள் போகாமல் எந்த வேலையும் நடக்காது. ஏன்னா ஆர்சி புக் வேணால் அதில் கையெழுத்து போடணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வீட்டை விட்டு நான் வெளியவே வரமாட்டேன், எனக்கு பைக் வேணும், அப்போ தான் நான் வந்து வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜென்மம் மட்டும் இன்னொரு ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கு பைக் கிடைக்காது. நீங்கள் கோயம்புத்தூர் போகாமல் உங்களுக்கு பைக் வராது அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிற பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, ஐயா நான் மாற்றுத்திறனாளி உதவித்தொகை பெறுகின்றேன், வேலை வாய்ப்பற்ற உதவித்தொகை பெற முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னால் மாற்றுத்திறனாளி உதவித்தொகையை வேலைவாய்ப்பற்ற உதவித்தொகையை வாங்கிட்டு தான் இருந்தேன். 10 வருஷம் வாங்கிட்டு அதை நிறுத்திட்டேன். ஆனால் இன்றைக்கி என்ன ஆகும்னா, ஒரு நபருக்கு ஒரு துறையின் மூலமாகத்தான் உதவித்தொகை பெற முடியும் என்கிற அடிப்படையிலே ஆதாரை மையப்படுத்தி அனைத்து திட்டங்களும் அமல்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் எந்த துறையில் வாங்கினாலும் எங்கெங்கே எவ்வளோ வாங்குறீங்கிறத அழகாக அவங்களால கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் வாங்க முடியாது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, ஐயா நான் உயரம் குறைந்த மாற்றுத்திறனாளி, எனக்கு பைக் கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக பைக் கிடைக்காது. உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பைக் கொடுக்க வேண்டும் என்று எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. அதனால் பைக் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்த நேயராக, மாற்றுத்திறனாளி தேசிய அடையாள அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளி மருத்துவ சான்று தொலைந்து விட்டது. மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் சிஎஸ்ஆர் காப்பி கேட்குறாங்க, என்ன பண்ணுறது? சிஎஸ்ஆர் காப்பி எப்படி வாங்குறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு.
அது எப்படி தொலையும்? இது வரைக்கும் எத்தனையோ பேர் நானும் பார்த்துட்டேன் மாற்றுத்திறனாளிகளில். மாற்றுத்திறனாளி புக்கு தொலைஞ்சு போச்சு தொலைஞ்சு போச்சுன்னு சொல்கிறீங்களே ஒழிய, யாராவது ஒருத்தராவது உங்கள் வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சு, என்னோட முக்கியமான ஆவணங்கள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கீங்களா? லட்சத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி சொல்லுவான், பொதுமக்களாக இருந்தாலும் லட்சத்தில் ஒரு ஆள் தான் சொல்லுவாங்க. நம்முடைய வீட்டு பத்திரம், வீடு இல்லாத மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருந்தாலும் வீடு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இருக்கத்தானே செய்றீங்க. அந்த மாற்றுத்திறனாளிகள் என்னைக்காவது வீட்டு பத்திரத்தை தொலைச்சிருக்கீங்களா? நீங்கள் ஏன் தொலைக்க மாட்டேங்கிறீங்க? வீட்டு பத்திரம் தான் நம்மளுடைய உயிர் நாடி, நம்முடைய வாழ்வாதாரமே அதில் தான் இருக்குது. அது இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி எவ்வளோக்கு எவ்வளோ பத்திரமா வைக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பத்திரமா வைக்கிறீங்கல்ல. அப்போ மாற்றுத்திறனாளி புஸ்தகம் மட்டும் என்ன, போனால் வாங்கிக்கலாம், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாங்கிற எண்ணத்தில் தெரியுறீங்களா? நீங்கள் என்ன அர்த்தத்தில் தொலைக்கிறீங்க? நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதே தெரியாதா உங்களுக்குலாம்? பஸ்ஸில் போகும்போது தொலைக்கிறது, பேக்கை தொலைக்கிறது, இதெல்லாம் சரியான அணுகுமுறை இல்லை. எப்படி உங்கள் வீட்டு பத்திரத்தை பாதுகாப்பாக வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி உங்களுடைய மாற்றுத்திறனாளி அடையாளத்தையும் பாதுகாப்பாக வச்சிருக்கணுமா வேணாமா? இப்படி பாதுகாப்பாக வைக்காமல் மனம் போன போக்கில் திரியறது, எங்கிட்டு வேணாலும் கொண்டு போகிறது, எங்கே வேணாலும் தூக்கி போட்டு வர்றது, ஒரே ஆள் 10 அட்டை வாங்குறது, தொலைச்சி போட்டு தொலைச்சி போட்டு வந்துக்கிட்டே இருந்தால் டாக்டருக்கு இதே வேலையா? மாற்றுத்திறனாளிக்கு ஆஃபீஸருக்கு இதே வேலை? அடையாள அட்டை கொடுக்குறது மட்டும் தான் உங்களுக்கு வேலையா? இப்படி தொடர்ந்து நீங்கள் அடையாள அட்டையை தொலைச்சி தொலைச்சிட்டு டூப்ளிகேட் டூப்ளிகேட்டு பழைய அட்டையை காமிச்சு காமிச்சு புது அட்டை வாங்குறது, புது அட்டை திரும்ப திரும்ப புது நம்பரில் வாங்குறது, இதெல்லாம் பண்ணுறாங்க அர்த்தா மாற்றுத்திறனாளி சட்டப்படி மாற்றுத்திறனாளி துறையிலையும் சரி எங்கேயுமே இந்த மாதிரி அடையாள அட்டை தொலைஞ்சா சிஎஸ்ஆர் காப்பி வாங்கிட்டு வாங்க, இல்லை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி காப்பி வாங்கிட்டு வாங்கன்னு எங்கேயுமே சொல்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு இப்படி சொல்கிறாங்கன்னா அது காரணம் மாற்றுத்திறனாளி துறை கிடையாது, நாம தான். நாம சரியாக புத்தா பாதுகாப்பாக வச்சுருந்து தவிர்க்க முடியாமல் 1-2 பேர் போய் புக்கு கேட்டால் பரவாயில்ல. ஒவ்வொரு கேம்ப்லையும் பங்கேற்கிறவங்கள கால் பங்கு பேர் அடையாள அட்டையை துவைச்சிட்டு வந்து நிற்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும், அப்போ தான் நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த சிஎஸ்ஆர் காப்பி கேட்குறாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அதை நாங்கள் அனுமதிக்கிறதில்ல. நீங்கள் சிஎஸ்ஆர்னா போலீஸில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவங்க ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, ஒரு காப்பி மாதிரி மனுவை பெற்றுக்கொண்டேன்னு ஒரு ரசீது கொடுப்பாங்க. அந்த ரசீது தான் சிஎஸ்ஆர் காப்பி. அது எத்தனை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, ஐயா வணக்கம். எனது மனைவியின் சகோதரி 70% மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி, தாய் தந்தையர் இல்லை. இப்போது எங்கள் பாதுகாப்பில் இருக்கிறார். தற்சமயம் முதிர்கண்ணி என்ற முறையில் உதவித்தொகை பெற்றுகிறார். இதை மாற்றுத்திறனாளி என்ற முறையில் உதவித்தொகை பெற முடியுமா? அவரது பெற்றோர்கள் விவரம் தெரியாமல் இந்த உதவித்தொகை பெற்றுள்ளார்கள், விவரம் தெரியப்படுத்துங்கிறாரு. மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி அப்படின்னா 2000 ரூபா உதவித்தொகை வரும். நான் ஏற்கனவே இதுக்கான பதிலை போன கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதாவது இப்போதைக்கு மாற்றுவதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் ஒரு மனு கொடுங்க. இந்த மாதிரி நான் வந்து எனக்கு தெரியாமல் நான் 2 உதவித்தொகை 1200 ரூபா வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு 2000 உதவித்தொகைக்கு மாற்றித் தரும்படி கேட்டுக்கொள்ளுன்னு சொல்லி அங்கே ஒரு பெட்டிஷனை கொடுங்க. இதற்கான தீர்வை எங்களுடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பிற்கான சங்கத்தின் சார்பில் மாநில ஆணையரை சந்தித்து விளக்கமாக நான் சொல்கிறேன். அவங்கள்ட்ட பேசிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் தற்காலிகமாக என்ன செய்யலாம் அப்படின்னா, முதிர்கண்ணிக்கு 1200 ரூபா உதவித்தொகை, அதே வருவாய்த்துறை மூலம் மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை வாங்கினா 1500 ரூபா. அப்போ முதிர்கண்ணியை மாற்றுத்திறனாளியாக மாற்றுவது எளிது. நீங்கள் ஒரு முதல்ல என்ன செய்றீங்க, ஒரு வெள்ளை பேப்பரில் அனுப்புனர் பெறுநர் போட்டு, பெறுநரில் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை குறிப்பிட்டு, ஐயா வணக்கம், என்னுடைய மகளோ அல்லது என்னுடைய பாதுகாப்பில் உள்ள அப்படிங்கிற மாதிரி எதை குறிப்பிடணுமோ அதை குறிப்பிட்டு, மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி ஆவார். மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிக்கு 2000 உதவித்தொகை வரும் என்பது எங்களுக்கு இவ்வளவு நாள் தெரியாது. தெரியாமல் நாங்கள் முதிர்கண்ணி என்கிற அடிப்படையிலே வருவாய்த்துறை மூலமாக 1200 ரூபாய் பெற்று வருகிறோம். எனது இந்த முதிர்கண்ணி உதவித்தொகையை ரத்து செய்து மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலமாக மனவளர்ச்சி குன்றியோருக்கான 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி மாற்றுத்திறனாளி book, Aadhaar, ration card, bank book, photo எல்லாம் இணைச்சு நீங்கள் அங்கே ஒரு பெட்டிஷன் கொடுத்துருங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இதே மாதிரி அனுப்புனர் போட்டு பெறுநர் போட்டு, பெறுநர் உயர்ந்த சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம் போட்டு எந்த ஊரோ அந்த ஊரை போட்டுங்க. தாலுக்காவில் தாசில்தார்கிட்ட போய் கொடுக்கணும். ஐயா வணக்கம், ஒரு மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி, இதனால் வரை நான் முதிர்கண்ணிக்கான உதவித்தொகை பெற்று வருகிறேன். முதிர்கண்ணியிலிருந்து என்னை விடுவிச்சு மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய உதவித்தொகை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி அங்கே எழுதி ஒரு கையெழுத்து போட்டு மாற்றுத்திறனாளி book, Aadhaar, ration card, bank புக்கை இணைச்சு நீங்கள் அங்கே கொடுத்தீங்கன்னா ஒரே மாதத்தில் 1500 ரூபா மாறிடும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் நாம் ஏற்கனவே சொன்ன அடிப்படையில் மாநில ஆணையரை சந்தித்து பேசிய பிறகு உங்களுக்கு இந்த 1500 2000 ரூபாய் மாற்றுவதற்கான வழிவகைகளை நான் சொல்கிறேன் என்று உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக, ஐயா நான் 15 வருடங்களுக்கு முன்னால் ஒரு பேருந்து விபத்தில் எனது இடது கை முட்டிக்கு மேல் எலும்பு முறிந்து விட்டது. அதை நாட்டு வைத்திய முறையில் கட்டுக்கட்டி சரி செய்தேன். ஆனால் இப்போது வலி எடுக்கிறது. கூலி வேலை செய்ய சிரமமாக உள்ளது. இதற்கு மாற்றுத்திறனாளி சான்று கிடைக்குமா ஐயா, எனக்கு தெரியப்படுத்துங்கிறாரு. மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை கொடுப்பதும் கொடுக்க முடியாது என்று மறுப்பதும் மருத்துவர் கையில் தான் உள்ளது. உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது எந்த அளவுக்கு ஊனத்தினுடைய தன்மை 40% உள்ளே வருமா, 40% மேலே வருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் அடையாள அட்டை கேம்ப் நடக்கும்போது ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் கேட்டிங்கன்னா எப்போ அடையாள அட்டை கேம்ப் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய ஆவணங்கள் Aadhaar card, ration card, 5 passport size photo உள்ளிட்டவற்றை எடுத்துகிட்டு அங்கே போங்க. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்த அத்தனை ரெக்கார்டையும் எடுத்துகிட்டு போங்க. அது எக்ஸ்ரே மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க. அவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு இதை குணப்படுத்த முடியுமா முடியாதா என்பதை பொறுத்து அந்த ஊனத்தின் தன்மைக்கேற்ப மருத்துவர்கள் மதிப்பீடு செய்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத மருத்துவர்கள் முடிவு செய்வார்கள். இதில் நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கும் பல நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கேன். அந்த பதில் சிறப்பான பதிலாக எப்படி இருந்துச்சு என்பதை கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கும் ஏற்பட்டக்கூடிய கேள்விகளை தொடர்ந்து கமெண்ட்ஸில் போட்டுகிட்டே வாங்க. எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் உங்களுக்கு இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கான பதிலை நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த நிகழ்ச்சியிலிருந்து நான் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நான் இணைகிறேன் என்று சொல்லிக்கொண்டு, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.